BakthiGlitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய குரு பகவான் மே மாதம்தான் மிதுன ராசிக்குள்ள வந்தார். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப அதிசாரமாக வருகிற சரியாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்குள்ள நுழைகிறார். அப்ப கடகராசிக்குள்ள அவர் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத தெளிவா பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஏன் ஏழாம் இடத்திலிருந்து, அதாவது தனுசு ராசிக்கு ஏழாம் இடம் மிதுன ராசி. அப்ப ஏழுல இருக்க குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வர்றார். எட்டாம் இடத்துக்கு எப்படி வர்றாரு? அதிசாரமாக உள்ள வர்றார். அப்ப அதிசாரமாக குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு வருவதனால் உங்களுடைய அத்தனை விதமான பயிற்சிகளும் உங்களுடைய முயற்சிகளும் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடுகளாக இருக்கும். உங்களுடைய பயிற்சி, உங்களுடைய முயற்சி, அதனால் கிடைக்க போகின்ற வெற்றி உறுதியாக சிறப்பா இருக்க போகுது. ஆனா பயிற்சி எடுக்காம முயற்சி எடுக்காம வெற்றி கனியை பறிக்க முடியாது. அதாவது ஒரு மாங்காய் வேணும், ஒரு மாங்காவை வந்து நம்ம பார்க்குறோம், பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மாங்காய் மரத்துல காய்ச்சிருக்கு. அப்ப அந்த மாங்காய் வேணும் என்ன பண்ணணும்? ஒண்ணு கல்லை விட்டு அடிக்கணும், இல்லைன்னா கட்டையை வச்சு அடிக்கணும், இல்லை ஜம் பண்ணி பிடிக்கணும். இந்த மூன்றும் ஏதாவது ஒன்று செஞ்சாதானே மாங்காய் நம்ம கைக்கு வரும். மாங்காவே வா மாங்காவே வானா வருமா? வராதுல்ல. அதே மாதிரிதான் உங்களுடைய பயிற்சியும் உங்களுடைய முயற்சியும் வெற்றியை கொடுக்கும் என்பது உண்மை. இந்த குரு அதிசாரமாக அமர்ந்து உங்களுடைய பொருளாதாரத்துல ஒரு வெற்றியை கொடுக்க போறார். இவ்வளவு நாட்களாக பணம் தானே இல்லை, எல்லாமே இருந்துச்சு, பணம் மட்டும் இல்லை. அந்த பணம் இல்லாதனாலதான் தனுசு ராசிக்காரங்க பல இடங்களை நிராகரிக்கப்பட்டீங்க. பல இடங்கள்ல உங்களுடைய தகுதிக்கேற்ற உங்களுடைய செயல்பாடுக்கேற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்காம நீங்க ஒரு நிராகரிக்கப்பட்டதுக்கு மெயினான காரணமே பணம் தான். இந்த பண பிரச்சனையில நீங்க படுற பாடு எவ்வளவு பெரிய பாடம் சந்திச்சுக்கிறீங்க. இந்த ரெண்டரை வருஷத்துல நீங்க கிட்டத்தட்ட எவ்வளவு தொகை வச்சிருந்தீங்களோ அதுல கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் கூட இப்போ உங்க கையில கிடையாது. சில பேருக்குலாம் கால்னா காசு இல்லைங்கிற நிலைமையெல்லாம் வந்துருச்சு. காசு கிடைச்சா என்னோட வாழ்க்கையில நான் எந்த தெய்வத்தை நான் கும்பிடுவேன்ப்பா, என்னால முடியல அப்படிங்கிற நிலைமையில தான் நீங்க தனுசு ராசி என்பர்கள் கடந்த காலங்களில் இருக்கீங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு மாறுபாடாக குரு பகவானுடைய அதிசார பயிற்சி மூலமாக நம்முடைய அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம், மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அளவுக்கு குருவுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல அற்புதமாக விழுது.
அப்ப வீழ்ந்து கிடக்கிறவர்கள் எழுந்து நடக்கக்கூடிய அளவுக்கு குருவோடைய ஆசீர்வாதம் கிடைக்குது. அதே போல குடும்ப ஒற்றுமை நல்லா சூப்பரா இருக்க போகுது. குடும்பம் அந்யோன்யமாக இருக்க போகுது. உங்களை விட்டு பிரிந்த உங்க உறவுகள், உங்க குடும்ப உறவுகள் உங்களை தேடி வந்து பேச போறாங்க. உங்க மேல அன்பு காட்ட போறாங்க. ஒரு அக்கறையா இருக்க போறாங்க. இனிமே வந்து நீங்க வந்து எனக்கு உதவியா இருப்பீங்கன்னு வருவாங்க. ஏன்னா அதான் நமக்கு ஒரு விஷயம் தெரியுமே, பணம் இருந்தா பேய் கூட பக்கத்துல உட்காரும் அப்படிம்பாங்க பாத்தீங்களா? ஆடுற பேய் கூட என்ன ஆகும், பணம் இருந்துச்சுன்னா அப்படியே நம்ம சொல்றதை கேட்டு ஆடாம உட்காந்துருக்கும். இதான ரியல். அந்த அளவுக்கு தானே பணம் ஒரு பேயா வந்து மக்கள் நம்மளை வந்து யூஸ் பண்ணிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்ப பேய் கூட உங்க பேச்சை கேட்கும். அப்போ உங்க பேச்சை குடும்பத்துல உள்ளவங்க கேட்காம இருப்பாங்களா சொல்லுங்க? கண்டிப்பா கேட்பாங்க. நீங்க கீழே கமெண்ட்ஸ் என்ன போடுவீங்கன்னு எனக்கு தெரியும், சரியா? அதனால உங்களுடைய குடும்ப உறுப்பினராகிய உங்கள் கணவன் அல்லது உங்களுடைய மனைவி, உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடன் பிறந்தவர்கள், உங்களை பெற்றெடுத்தவர்கள் அனைவருமே உங்களை சார்ந்து இனிமே பயணிக்கக்கூடிய சூழ்நிலைகள், உங்களுடைய அன்பை முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் நடக்க போகுது. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சில கட நம்மளுடைய கடகராசிக்குள்ள குரு பகவான் வருவதனால சில தனுசு ராசினர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குடும்ப ஒற்றுமை ஏற்படும். நம்ம சொன்ன மாதிரி உங்களுடைய வீடு மனை யோகம் வந்து கட்டாயமா கிடைக்க போகுது. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கிடைக்கக்கூடிய பாக்கியம். வீடு கட்டிக்கிட்டே இருக்கேன், பாதியோடு நின்றுச்சு. எப்ப சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலுல போனாரோ அப்புறம் இருந்து நீங்க வீட்டுக்குள்ள போக முடியல, அல்லது உங்களை வீடை கட்டுவதில் ஒரு முயற்சி எடுத்து பக்கபலமா கொண்டு போக முடியல அப்படிங்கிற சூழ்நிலையில நீங்க தவிச்சுக்கிருக்கீங்க. ஸோ இந்த தவிப்புக்கேற்ற ஒரு பிரச்சனைக்கேற்ற ஒரு முடிவு, உங்க சொந்த வீடை நீங்க கட்ட போறீங்க, அல்லது ஒத்திக்காக வீடு வாங்க போறீங்க. உங்க சொந்த வீடை வித்து புதிய வீடு வாங்குறதுக்கான முயற்சி எடுப்பீங்க. ரொம்ப நாளா பழமையா இருக்க வீடை வித்து புதிய வீடு வாங்குறதுக்கான முயற்சி எடுப்பீங்க. இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா கிரகங்கள் கொடுக்க தான் போகுது. அதே போல அம்மா வழி உறவுகள், அம்மாவுக்கு இது இவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். பொருளாதாரம் வரும், அதை சந்தோஷத்துக்காக செலவழிப்பீங்க. அந்த சந்தோஷம் விரைய செலவு விரைய செலவு ஏற்படும். அந்த விரைய செலவு சுப செலவா ஏற்படும். இவ்வளவுதான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொ சொல்லணும்னா நம்முடைய தனுசு ராசிக்கு சுப செலவு உண்டு. அந்த சுப செலவு மிகப்பெரிய நல்ல செலவாக இருக்கும். வீட்டை சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பாக்கியம் உண்டு. வீடு பால் காய்ச்சது சுப நிகழ்ச்சி தான். ஒரு வீடு ஒத்திக்கு வாங்கி போனாலும் அது சுப நிகழ்ச்சி தான். ஒரு திருமணம் முடிச்சாலும் சுப நிகழ்ச்சி தான். உங்களுடைய பெண் குழந்தை மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்துக்கு வந்தாலும் அது சுப நிகழ்ச்சி தான். ஸோ அந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தனுசு ராசி பெண்களுக்கு தங்க நகை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம், தனக்கு பிடித்தமான ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் கிரகங்கள் வாய்ப்பளிக்கும். அப்போ உங்க கணவர் நல்லா உழைச்சு கொண்டு வருவார். அதை வச்சு நீங்க என்ன பண்ணலாம், நீங்க தங்க நகை வாங்கலாம். அல்லது நீங்களே உழைக்கிறீங்க, நீங்களே ஒரு அங்கீகாரம் பெற்ற நபர், உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்க உங்க குடும்ப பொருளாதாரத்தை நீங்க தான் பாதுகாக்கிறீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்க இன்க்ரிமெண்ட் பெற்று நீங்க என்ன பண்ணுவீங்க, தங்க நகைகள் வாங்குவீங்க, அல்லது இடம் வாங்கி போடுவீங்க. சொந்தமா இடம் வாங்கி போடக்கூடிய எல்லாம் பாக்கியம் இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா தூக்கமே இல்லைங்க. தூக்கத்தை தொலைச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாதம் பல பத்து மாத காலமாக நிம்மதியை தூங்கவே இல்லை. படுத்தா கூட பல பிரச்சனை ஓடுது, குதிரை வேகத்துல ஓடுதுங்க. கடைசியில கண் முழிச்சிடறேன், வேற வழி இல்லாம. படுக்கிறது ஒரு மணி, எந்திக்கிறது நாலு மணி. இந்த மூணு மணி நேரம் தூக்கமே வேற வழி இல்லாம போராடி தூங்குறேன். அப்படிங்கிற நிலையில நம்முடைய தனுசு ராசினியர்கள் பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி இருக்கீங்க அப்படின்னா, குழந்தைகளுக்கு நிறைய பிரச்சனை கிடையாது. எப்பவுமே குரு வந்து குழந்தைகளுக்கு அதிகமான பாதிப்பை கொடுக்க மாட்டாரு. ஸோ இருந்தாலும் ஒரு படிப்புல ஏதாவது கவனம் இல்லாம இருந்தா தூக்கம் இல்லாம இருக்கும்ல. ஸோ அதனால அவங்களையும் சேர்த்துக்கிட்டேன். ஓகேவா? ஸோ அப்படி இருக்குன்னா உறுதியாக இனிமேல் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நிம்மதியான தூக்கம் இருக்கும். உங்களோட மனசு மன திருப்தியாக நம்ம இந்த விஷயத்தை செஞ்சோம், வெற்றி பெற்றோம், நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், நம்மளுடைய நினைச்ச வேலைகள் நல்லபடியா முடியுது, நமக்கான ஒரு சந்தோஷம் இயங்குதுங்கிற சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய செயல்பாடு வெற்றிகரமாக இருக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டங்கள்ல நம்முடைய தனுசு ராசி என்பவர்கள் என்ன வழிபாடு செஞ்சா சிறப்பா இருக்கும்னா, திருச்செந்தூர் முருக பகவான் வழிபாடு பின்பற்றுங்கள். இந்த நாற்பத்தெட்டு நாள்ல ஒரு தடவையாவது திருச்செந்தூர் முருகன் கோயில போய் மனசார அவர் போய் பார்த்து, ஐயா முருகா, அப்பனே முருகா, என்னுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுங்க, குருவோடைய ஆசீர்வாதத்தை கொடுங்கன்னு சொல்லி மனசார வழிபாடு செய்யுங்க. அதுக்கு அடுத்தபடியாக திருச்செந்தூர் ரொம்ப லாங்ல இருக்கு, நாற்பத்தெட்டு நாள் என்னால் போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க உங்க ஊர்ல உள்ள தெற்கே பார்த்து அமர்ந்த முருகன் கோவில்ல போய் அந்த முருகன் கோயில தட்சிணாமூர்த்தி பகவான் அல்லது குரு பகவான் இருக்காருன்னா, மேக்சிமம் குரு பகவான் நவகிரக நவகிரகத்துல குரு பகவான் இருக்காருன்னா முருக பகவானையும் வழிபாடு செய்யுங்க, நவகிரகத்துல உள்ள குரு பகவானையும் வழிபாடு செய்யுங்க. இந்த ரெண்டு பேரையும் நீங்க பிடிச்சுக்கோங்க. உங்க ஊர்லயே தெற்க பார்த்து முருகன் இருக்காருன்னா நீங்க மிகப்பெரிய யோகர், யோகா அதாவது யோகமானவங்க வச்சுக்கோங்களேன். அப்ப மனசார போய் வழிபாடு செய்யுங்க. மாற்றம் உண்டு, ஏற்றம் உண்டு. நான் முதலே சொன்ன மாதிரி முயற்சி, அதாவது பயிற்சி, முயற்சி உங்களுக்கான வெற்றி குருவுடைய ஆசீர்வாதம் மூலமாக கிடைக்க போகிறது. தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை.
இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்க விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜா ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன். ஓகேவா? ஆனா என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்வி கேளுங்க. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனா நீங்க பட பட படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனா என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு திருப்தி, அதாவது மா ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்கிட்ட என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்க கட்டாயமா தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து, அதுக்கப்புறம் நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுலேருந்து கால் பண்றீங்க, வெளிநாட்டுலேருந்து எஸ்எம்எஸ் பண்றீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்க எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்க வாட்ஸ்அப்ல வந்து பொதுவாக அனு அனுப்பிவிட்றீங்க, நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேற வேறையா இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.